Hi guys, இப்போ வந்து தை எடுத்துக்கிட்டாலே பொங்கலுக்கு அடுத்து தைப்பூசம் தான். ஸோ தைப்பூசத்துக்கு எல்லாருமே பாத யாத்திரை போவாங்க. ஸோ நானும் அதுதான் பழனிக்கு வந்து பாத யாத்திரை போயிட்டுருக்கேன். ஸோ இந்த பாத யாத்திரையில் என்னென்ன நடக்கும், எங்கெங்கே போய் நாங்கள் திருப்பூர்லேருந்து போகிறவங்க என்னென்ன பண்ணுவாங்க, எந்த நேரத்தில் என்னென்ன இருக்கும், எப்படி எப்படி ஸ்டே பண்ணுவாங்க, ஸோ போய் ரீச் ஆகிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும் அப்படின்ற மொத்தத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இல்லை, இப்போ தான் கிளம்புறேன்ல. ஆக்சுவலாக இப்போ டைம் வந்து 3:15 ஆகுது காலையில். இன்னைக்கு திங்கக்கிழமை. ஸோ இன்னைக்கு காலையில் 3:15 ஆகுது. 3:15க்கு வீட்டிலேருந்து கிளம்பிட்டுருக்கோம். ஸோ நான் ஃபேமிலி எல்லாருமே ஸோ முன்னாடி போயிட்டுருக்காங்க. ஸோ நாங்கள் வந்துட்டுருக்கோம். இது வந்து சப் ரோடு தான். ஸோ மெயின் ரோட்டில் போனால் தான் நிறைய பேர் வருவாங்க. ஸோ அங்கே போய் தான் கனெக்ட் ஆகும். செருப்பு இல்லாமல் நடக்கிறதுனால அங்கங்கே குத்தும். ஸோ ஒரு சில பேர் செருப்பு போட்டு வருவாங்க, ஒரு சில பேர் சாக்ஸும் போட்டு வருவாங்க. நம்ம வந்து செருப்பு இல்லாமல் தான் நடக்கிறோம். சரி, கூட்டத்தில் ஜாயின் பண்ணிவிட்டு பார்க்கலாம். இப்போ ஓரளவுக்கு விடிஞ்சிருச்சுன்னே சொல்லலாம். டைம் வந்து பார்த்திங்கன்னா 9:15, 9:20 பக்கம் ஆயிடுச்சு. அவ்வளோதான். இது வந்து குன்னட ரோட்டில் போயிட்டுருக்கோம். இது வந்து பெரிய ரோடுன்றதுனால கொஞ்சம் சீக்கிரமே போக முடியுது. அதுவும் இல்லாமல் முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ரோடு ரொம்ப நல்லா இருக்காது. அது ஒரு மாதிரி கரடு முரடாக இருக்கும். அது போக அங்கங்கே குழி குழியாக இருக்கும். ரோடு ரஃப்பாக இருக்கும். ரொம்ப ரஃப்பாக இருக்கும்போது நடக்கவும் முடியாது. ஸோ நாங்கள் நைட்டில் கிளம்புனால கொஞ்சம் சீக்கிரமாக நடக்க முடிஞ்சது. அதாவது எப்படி டைமிங்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒரு மணி நேரம் வந்து பார்த்தீங்கன்னா 5 கிலோமீட்டர் நடந்துருவோம். ஸோ அடுத்து போக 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 கிலோமீட்டர்ஸ் வந்து கம்மியாகும். ஏன்னா நடக்க முடியாது. ஒரு மெயினான விஷயம் என்னென்னா, ஒரு இடத்துல உட்காந்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், உட்காந்திங்கன்னா அடுத்து எந்திரிச்சு நடக்கிறது கஷ்டமாகும். நீங்கள் ஒரு டைம் உட்காந்துட்டிங்கன்னா உங்களோட வேகம் வந்து கம்மியாகும். நீங்கள் நிற்காம நடந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா போயிட்டே இருக்கலாம், காலும் பெருசாக வலிக்காது. பட் உட்காந்து எந்திரிச்சிரிங்க, ஏதாவது ரெஸ்ட் எடுத்தீங்க அப்படின்னா அது வந்து வலிக்கும். பட் நாங்கள் வந்து எப்படின்னா, காலையில் வெள்ளனா எந்திரிச்சு நடக்க ஆரம்பிச்சு ஒரு வெயில் வர வரைக்கும், அதாவது ரோடு சூடாகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் நாங்கள் நடப்போம். ஈவன் ஒரு 11 மணி வரைக்கும் நடப்போம். ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிடுவோம். ஏதோ ஒரு இடத்துல ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு 4 மணி போல் வெயில் போனதுக்கப்புறம் நடக்க ஆரம்பிப்போம். ஸோ அப்போ தான் வந்து கால் வந்து சீக்கிரமாக டேமேஜ் ஆகாமல் இருக்கும். இல்லை அப்படின்னா கால் வந்து டேமேஜ் ஆயிரும், நம்மளால் நடக்கவும் முடியாது. ஸோ இந்த மாதிரி அங்கங்கே ரெஸ்ட் எடுத்துகிட்டு நடந்தால் மட்டும்தான் நம்ம வந்து ஓரளவுக்கு சீக்கிரம் போக முடியும். ஏன்னா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டேஞ்சர் தான். ஏன்னா அப்பப்போ வண்டி வந்து ஏறி வருவானுங்க. உங்களுக்கே தெரியும், ரோட்டோட பார்டர் தான் இது. ஸோ உங்கள் பார்த்து தெரியுதா? அது பின்னாடி ஃபேமிலி வந்துட்டு இருக்காங்க. ஸோ தாராபுரம் ரோடில் போய், இது தாராபுரம் ரோடு தெரியுமா, அது வந்து ஹைவேஸு. ஸோ அந்த ரோட்டில் போய் ஜாயின்ட் ஆகிறப்ப தான் மக்கள் வந்து நிறைய பேர் வருவாங்க. ஸோ அங்கே போய் ஜாயின் பண்ணிவிட்டு எங்கே ரெஸ்ட் எடுக்கிறேன் அப்படின்றத ரெஸ்ட் எடுக்கிற இடத்துலேருந்து சொல்கிறேன்.
இப்போ சரியாக டைம் வந்து 3:15 மதியானம், அதாவது மதியானம் 3:15 ஆச்சு. ஸோ இதுக்கு முன்னாடி ஒரு 10:30 போல் வந்து ஒரு தென்னந்தோப்பில் போய் அங்கே போய் படுத்திருந்து, ஸோ இன்ன வரைக்கும் படுத்திருந்து மத்தியானம் சாப்பாடு எதுவும் கிடைக்கல, தோப்பில் இருந்தனால சாப்பாடு எதுவும் கிடைக்கல. ஸோ இப்போ 3:15 குளிச்சுட்டு, ஏன்னா குளித்தோம் அப்படின்னா டயர்டு வந்து போயிடும் அண்ட் கால் வந்து வலிக்காது. நீங்கள் போய் ரொம்ப தூரம் நடந்துட்டு ஈரத்தண்ணியில் கால் வச்சிங்கனாலே தெரியும், அந்த ஸ்ட்ரெஸ் வந்து போயிடும், அந்த வலி இருக்காது. ஸோ கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும், இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக நடக்கலாம். ஸோ அதனால் குளிச்சுட்டு இப்போ வந்து போயிட்டுருக்கோம். ஸோ இதுக்கப்புறம் தான் குன்னடம் போகணும். குன்னடம் போயிட்டு அடுத்து அந்த பக்கம் அன்னதானம் கிடைக்கும் நமக்கு. ஸோ அங்கே வந்து சாப்பிட்டு நம்ம போயிட்டே இருக்கோம்.
கைஸ், நம்ம குண்டடம் வந்து ரீச் ஆயாச்சு. குண்டடத்தில் வந்து மொத்தமாக நிறைய காவடிகள் வந்து ஒன்றா வச்சு அவங்க வந்து மொத்தமாக போவாங்க. அதாவது ஒவ்வொரு ஊருமே வந்து பார்த்திங்கன்னா காவடி மொத்த மக்கள் அனைவரும் சேர்ந்து ஒரு காவடியில் போயிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் குண்டடத்தில் வந்து ஒரு பெரிய காவடி வந்து போயிட்டு இருந்தது. ஸோ அதுதான் அவங்க நின்று பார்த்துட்டு இருந்தேன், ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தேன். ஸோ ரொம்ப கால் வலிச்சதுனால ஸோ அப்போ தான் பார்த்தேன் வரிசையாக போயிட்டே இருந்தாங்க. ஒரு 2 ஊர் அளவுக்கு காவடி வந்து நிறையவே போச்சுன்னு சொல்லலாம். அண்ட் முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த மாதிரி பாத யாத்திரை போகிறவங்களுக்காக நீர்மோர் பந்தல் வந்து எப்பவுமே இருக்கும். தாராபுரமும் குண்டடம் ரோடும் ஜாயிண்ட் ஆகிற இடத்துல ஒரு 2 பேர், அப்பா பையன் 2 பேர் நீர்மோர் பந்தல் வந்து எப்பவுமே வச்சுருப்பாங்க. வருஷம் வருஷம் வச்சுக்கிட்டு இருக்காங்க. சம்திங் இது வந்து 13 வருஷமும் 15 வருஷமும் வச்சுருக்காங்க. ஸோ ஸ்டார்டிங்கில் ஒரு காமிச்சம் தெரியுமா, தென்னந்தோப்பு. ஸோ அந்த மாதிரியான தென்னந்தோப்புகளில் தான் கான்ட்ராக்ட் எடுத்து, கான்ட்ராக்ட் மீன்ஸ் பேசி வச்சுருப்பாங்க. இவங்க நாங்கள் வந்து இங்கே தங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு காசு கொடுத்து வாடகைக்கோ இல்லை ஆல்ரெடி தெரிஞ்சவங்களோ வச்சு பேசியிருப்பாங்க. ஸோ வருஷம் வருஷம் அந்த குரூப் போகிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல தான் இருப்பாங்க, சமைப்பாங்க. ஸோ அதே மாதிரி தான் இந்த இடத்துல எல்லா வருஷமுமே நீர்மோர் பந்தல் வந்து இருக்கும். ஸோ அந்த தெரியுதா, 2 பேர் தெரியுதாங்க சைடில் வணக்கம் போட்டு, அவங்க தான் ஊற்றுவாங்க உள்ள. ஸோ அங்கே கம்பங்கூழ், அப்புறம் மோர், அப்புறம் பிஸ்கட்டு, சுக்குப்பால்னு சொல்லிட்டு நிறையவே கொடுத்தாங்க. ஸோ அதுவும் ஒரு நல்ல விஷயந்தான், அவங்க ஒரு அதிகாரமாக எடுத்து பண்ணிகிட்டு இருக்காங்க.
என்னம்மா?
ஸோ தாராபுரம் ஜாயிண்ட் ஆகி சும்மா டோல்கேட் வரைக்கும் நடந்து போயிட்டுருக்கோம்.
ஆ
அது பக்கத்துலேயே போய் ரெஸ்ட் ஆகிட்டு மறுநாள் காலையில் ரொம்ப டயர்டாக இருந்துச்சு, நடந்துட்டு இருக்கேன் பாருங்கள். மூஞ்சியில் கலையில் என்ன பண்ணுறதுனே தெரியல, சரியான தூக்கம். என்ன ராத்திரி எந்த மணிக்கு தெரியல.
காய்ஸ், டே 2 ஆச்சு. இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ 5, இப்போ 5 மணி ஆச்சு. 3 மணிலேருந்து நடந்துகிட்ருக்கோம். இப்போ தாராபுரத்தில் இருக்கோம். கிட்டத்தட்ட 40 கிலோமீட்டர் நடந்திருக்கோம். நேற்று வந்து 35, நீ காலையில் 3 மணிலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் பக்கம் நடந்திருப்போம். ஸோ இதுக்கப்புறம் பழனிக்கு வந்து 2 ரூட் இருக்குது. அலங்கியம்னு ஒன்று இருக்குது, தொப்பம்பட்டி ரூட் இருக்குது. ஸோ அங்கே போய் நின்று தான் டிசைட் பண்ண முடியும் எப்படி என்ன அது அப்படின்னு. ஸோ போய் விட்டு பார்க்கலாம். அதெல்லாம் அப்படி தான்
தாராபுரத்தில் எனக்கு முக்கியமான பிளேஸ் ஒன்று பிடிக்கும், அந்த சூர்யா பேக்கரி. இந்த இடத்துல, அதாவது என் பழைய ஸ்கூலில் போகிற வழியில் இருக்க அந்த இடம். ஸோ அது எனக்கு ரொம்ப மெமரபிளான ஒரு இடம்னு சொல்லலாம். நிறைய ரீசன் இருக்குது. ஸோ அதெல்லாம் நம்ம போக போக ஃப்யூச்சர்லேயே பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி எதுவும் சொல்ல முடியாது. அது ரொம்ப முக்கியமான ஸ்பாட், நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
காய்ஸ், இன்னைக்கு ரெண்டாவது நாள் மத்தியானம் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட 3:45 இப்போ டைமிங்கு. ஸோ எங்கே அப்படின்னா தாராபுரம் டு பழனி ரோட்டில் தொப்பம்பட்டிக்கு முன்னாடி சின்ன வேலம்பட்டி அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. ஸோ அந்த ஊரில் ஒரு பந்தல் வந்து போட்டிருந்தாங்க. அதாவது திருப்பூர் அப்புறம் அவினாசி இந்த பக்கம் இந்த ஊரை சேர்ந்த ஒரு 4 கிராமங்கள் சேர்ந்து அன்னதான கூடம் வந்து போட்டிருந்தாங்க. ஸோ அந்த கூடத்தில் வந்து தங்கி ரெஸ்ட் எடுத்திருந்தோம். அங்கே வந்து எல்லா வசதியுமே இருந்தது. அதாவது குளிக்கிறக்கா இருக்கட்டும், தூங்குறக்கா இருக்கட்டும், சாப்பாடு அன்னதானம் எல்லாமே போட்டாங்க. அதனால நமக்கு ஒரு வேலை வந்து மிச்சம்னு வச்சுக்கலாம். ஸோ இது நடக்கிறதுல அலங்கியம் அப்படின்னு தொப்பம்பட்டின்னு சொன்னது தெரியுமா, 2 ரோடு இருக்குது. ஸோ இதில் தொப்பம்பட்டி வந்து பார்த்திங்கன்னா நேர் ரோடு, எந்த விதமான பெண்டு வளைவு எல்லாம் இல்லை, நேராக தாராபுரத்துலேருந்து பழனிக்கு வந்துடும். அதே அலங்கியம் போனீங்க அப்படின்னா வளைஞ்சு வளைஞ்சு நிறையா பெஞ்ச் வந்து இருக்கும். பட் முக்கால்வாசி பேர் வந்து அலங்கிய ரோடை சூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அங்கே வந்து நிறையா நேச்சர்ஸ் இருக்கும் அண்டு நிறையா காடு தான் அந்த பக்கம், தண்ணி வசதி நிறையா, ஆறு வழியாக ஓடுது. அதனால் அந்த ரோடை நிறைய பேர் வந்து சூஸ் பண்ணுவாங்க. இந்த ரோடு வந்து தண்ணி வசதி இல்லை, பட் எவ்வளோக்கும் பரவாயில்லன்னு சொல்லலாம். அங்கங்கே சாப்பிட்றதுக்கு இடம் இருக்குது, குடிக்கிறதுக்கு தண்ணி கிடைக்கும். நம்ம அங்கே என்ன குளிக்கிறதுக்கு அங்கே வந்து அலங்கியத்தில் நிறைய இடம் இருக்குது. இங்கே வந்து ஒரு சில இடங்களில் தான் குளிக்க முடியும். ஸோ அது ஒன்று தான் பெரிய மைனஸ் சொல்லலாம். ஆனால் தொப்பம்பட்டி வந்து கொஞ்சம் பக்கம், அதை விட ஒரு 2 கிலோமீட்டர் பக்கமாக இருக்கும். அலங்கியம் வந்து தூரம், அவ்வளோதான். I think இன்றைக்கி நைட்டு வந்து தொப்பம்பட்டி தாண்டிடுவோம்னு நினைக்கிறேன். நடக்க முடியல, காலெல்லாம் பொறுத்து ஒரு மாதிரி வீங்கிச்சு. எப்படி நைட்டு தாண்டிடலாம், ட்ரை பண்ணலாம், நடப்போம். காய்ஸ் இப்போ தான் கரெக்டாக பார்த்தீங்கன்னா சின்ன வேலம்பட்டி, அதாவது தொப்பம்பட்டிக்கு முன்னாடி ஒரு இடத்துல அன்னதானம் போட்டாங்க. ஸோ சாப்பிட்டாச்சு. சாம்பார் சாதம்லாம் நல்லா டேஸ்ட் வந்து அன்னதானம்னாலே ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா ருசின்றதோட வயிறு வந்து ஃபுல் பண்ணும். அவங்க வந்து எத்தனை பேர் வந்தாலும், யார் வந்தாலும் சரி, எத்தனை பேர் வந்தாலும் அவங்களுக்கு வந்து இல்லைன்னு சொல்லாமல் எல்லாமே கொடுப்பாங்க. அன்னதானத்தில் சாப்பாடு மட்டும் கிடையாது. ஸோ அங்கங்கே போகிற வழியில் பிஸ்கெட்ஸ் அண்ட் வாட்டர் இந்த மாதிரி நிறையா பேர் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. அதாவது கொடுத்துட்டு போவாங்க வண்டியில், அவங்களே வண்டி எடுத்துகிட்டு வந்து போகிற வழியில் யார் யாருக்கு என்னென்ன வேணும் அப்படின்ற மாதிரி கேட்டு என்னென்ன வேணுன்றதால அவங்க பிஸ்கட் கொண்டு வருவாங்க. ஸோ இந்தாங்கன்னு சொல்லி எல்லாம் கொடுத்துட்டு போவாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் வந்து பாத யாத்திரை போகிறப்ப ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ அன்னதானமும் அதே மாதிரி தான். ஸோ அவங்க வந்து இங்கே நடந்து போகிறவங்கலாம் எவ்வளோ பசியில் வருவாங்கன்னு கூட பார்க்காம கொஞ்சம் கொஞ்சம் தூரத்துக்கு இடம் நடுவில் நடுவில் அன்னதானம் பந்தல் வந்து நிறையா இருக்கும். ஸோ அவங்க எல்லாத்துக்குமே ஒரு பெரிய thanks சொல்லணும். அது அவங்க வந்து ஒரு சேவையாக பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரு ரூபா கூட வாங்காமல் எல்லாத்துக்கும் வந்து அன்னதானம் போடுறாங்க அப்படின்னா அது வந்து ஒரு பெரிய விஷயந்தான். So hats off those guys. Guys இன்றைக்கி வந்து டே 3 எங்கே இருக்கும்னா பழனிலேருந்து ஒரு 6 கிலோமீட்டர் பக்கத்தில் இருக்கும். அதாவது புளியம்பட்டி. நேற்று நைட்டு வந்து புளியம்பட்டிக்கு வந்து அங்கே வந்து ஸ்டே போட்டாச்சு. பட் இங்கே என்ன ஒரு இது விஷயம்னா, மற்ற இடங்கள்லாம் தங்கும்போது பார்த்தீங்கன்னா பனி இல்லை.
பனி இல்லை. பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நேற்று நைட்டு ஒரு 10 மணிலேருந்து பயங்கரமான பனி. இப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா டைம் வந்து 4:30 ஆச்சு. இன்றைக்கி வந்து கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்திரிச்சு, ஏன்னா பழனி பக்கம் தான் அப்படின்றதுனால. பட் இருந்தாலும் ஓவர் பனி இந்த ஏரியாவில், அதனால தான் தலைக்கு துண்டை கட்டிட்டு போயிட்டுருக்கேன். இனிமேல் இதுக்கப்புறம் கொஞ்சம் பக்கம் தான் பழனி மலை, இங்கேருந்து பார்த்தாலே தெரியும். நேற்று அதனால தான் வேகமாக நடந்தோம். பழனி கண்ணுக்கு தெரியுற மாதிரி இடத்துல போய் உட்காந்துக்கலாம். அப்போ
கைஸ் தெரியுதா பழனி தெரியுதா? கிட்டத்தட்ட ஒரு 4 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும்போது நான் எடுத்தேன். ஸோ அந்தளவுக்கு கிளியராக தெரியலனாலும் எங்கள் கண்ணுக்கு நல்லா தெரிஞ்சது. ஸோ அதை பார்த்து நடக்கிறப்ப கால் வலி வந்து எங்களுக்கு பெருசாக இருக்காது. அங்கே போயிட்டு சரவண பொய்கையில் குளிச்சுட்டு ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு டேரெக்டாக வந்து மலைக்கு ஏறலாம்னு சொல்லிட்டு வேகமாக போயிட்டுருக்கோம். ஸோ மக்களெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வேகமாக போகிறாங்கன்னு சொல்லலாம். ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்காங்க ஏறுறதுக்கு. பழனியில் ஃபோனை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி கவர்மெண்ட் சட்டம் போட்டிருக்காங்க. ஸோ யூஸ் பண்ணால் மேலே மலையில் இருக்கப்போ ஃபோனை பிடிங்கி வச்சுக்குவாங்க. ஸோ பார்த்துட்டு இறங்கிட்டோம், ஃபோன் யூஸ் பண்ண முடியல அன்ஃபார்ச்சுனேட்லி. ஸோ இறங்குறப்ப நான் எடுக்கிற வீடியோ தான் இது. ஏன்னா மக்கள் வந்து இறங்குறப்ப நிறைய பேர் நடக்க முடியாது.
பாத்துமா
ஸோ இறங்குனதுக்கப்புறம் இங்கே வந்து காவடி போனது நல்லா ஜோடிச்சு சூப்பராக வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ அங்கே நான் பார்த்ததுல இது ஒன்றும் பெஸ்ட்டுன்னு சொல்லலாம் நான் பார்த்த வரைக்கும். ஸோ அதெல்லாம் பார்த்து நான் கொஞ்சம் நல்லா என்டர்டைன் பண்ணிகிட்டு இருந்தேன் வரும்போது. ஸோ போகும்போது வந்து இந்த அளவுக்கு இல்லை, போகும்போது வந்து மக்கள் தான் நிறைய பேர் இருந்தாங்க. ஸோ 100 காவடி 200 காவடின்னு சொல்லி மொத்தமாக எடுத்து போயிட்டு இருந்தாங்க. ஸோ வரும்போது இந்த மாதிரி ஒரு காவடி வந்தாலும் நச்சுன்னு கொண்டு வந்திருந்தாங்கன்னு சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு சூப்பராக பண்ணியிருந்தாங்க. தென் அப்படியே சரி பஸ் ஏறி கிளம்புன்னு சொல்லி நடந்து போயிட்டு இருக்கப்ப அலகு ஊற்றி வந்துட்டு இருந்தாங்க. ஸோ எவ்வளோ பெரிய அலகு பாருங்கள். ஸோ அவங்களுக்கு வந்து ஒருத்தவங்க விசிறிட்டு வராங்க. ஸோ இதை பார்க்குறப்ப எனக்கே கொஞ்சம் ஒரு மாதிரி திக்கு திக்குன்னு இருந்தது. ஏன்னா அவங்க அங்கே பார்த்தீங்களா தெரியுதா எப்படி குத்திருக்காங்க அப்படின்னு. ஸோ அந்த ரெண்டு பல்லுக்கு நடுவில் வாய் குத்தி இந்த பக்கம் கிழிச்சு விடுறது. ஸோ எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். சரியாக பார்க்கக்கூட முடியல. நான் ஃபோனை மட்டும் திருப்பிட்டு வந்துட்டேன். நான் அந்தளவுக்கு எனக்கு தைரியம் இல்லை அதை பார்க்குறக்கு. பட் இருந்தாலும் அவங்க வேண்டதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இது ஒரு சாமியை பொறுத்த வரைக்கும் இது ஒரு நல்ல அவங்களுக்கு சாமிக்கு பண்ணுற விஷயம் தானே.
கோஸ் எப்படியோ ஒரு வழியாக பழனிக்கு போய் சாமி கும்பிட்டு வீட்டுக்கு வந்து வந்தாச்சு. 3 o'clockலாம் வந்துட்டோம். அதாவது பழனிக்கும் எங்கள் வீட்டுக்கும் பல்லடத்துக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 85 கிலோமீட்டர் பக்கம் தூரமாக இருக்கும். ஸோ அது ஒரு 1.5 ஒரு 2 ஹவர்ஸில் வந்து நாங்கள் வந்துட்டோம். ஸோ அங்கே போனதுக்கு ஞாபகத்தமாக என்ன வாங்கினேன், நீ என்னடா வாங்கிட்டு போன அப்படின்னு கேட்டிங்கன்னா, போய் சாமியை பார்த்துட்டு வந்தது ஒரு பெரிய விஷயந்தான். அவ்வளோ கூட்டத்துலேயும் வந்து நிறைய நெரிசல் இருந்தது. பட் இருந்தாலும் ஒரு மணி நேரத்துக்குள்ளே வந்து சாமியை ஃபுல்லாக பார்த்துட்டோம். போய் நல்லாவே தெரிஞ்சுது. ஸோ பார்த்துட்டு வர வழியில் சண்முகா நதிகிட்ட ஒரு பாலம் வந்து இருக்கும். ஸோ அந்த பாலத்தில் வந்து ஒரு நரிக்குறவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கருங்காலி மாலையை வந்து விற்றுட்டு இருந்தார். ஸோ சரி, நரிக்கூரன்னாலே ஒரு ரேட் கம்மியாக தான் இருக்கும்னு சொல்லிட்டு நான் போய் கேட்டேன். ஸோ கேட்டப்ப இது ஒரிஜினல் ஓகேவா, அவர் வந்து அதை உரசி காமிச்சார், மரம்ன்றது தெரிஞ்சிச்சு. அங்கேருந்து எல்லாமே ஒரிஜினல் தான். ஏன்னா இவங்க வந்து பிளாஸ்டிக்கை வாங்கி விற்கணுன்ற அவசியம் கிடையாது. அவங்களாம் மலைகளில் திரியிறவங்க, நிறைய காடுகள் போயிருப்பாங்க. ஸோ அவங்களோட பரம்பரை சரி, அவங்க எல்லாத்துக்குமே காடுகளை பற்றின நாலேஜ் வந்துருக்கும். நமக்கு அதில் இல்லை, நம்ம தான் தற்கொலையாக சுற்றி திரியிறோம். பட் அவங்க வந்து நம்மளோட கொஞ்சம் இன்டெலிஜென்ட்டாகவே இருப்பாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் விஷயங்கள் தெரியும், மருத்துவ குணங்கள் நிறையா தெரியும். ஸோ அவங்ககிட்ட வாங்கினேன். ரொம்பலாம் சொல்ல, ஒரு மாலை 300 ரூபா சொன்னாங்க. பட் நான் அதுக்கு இது வாங்குறதுக்கு முன்னாடி இது வாங்கலாம்னு பிளான் போட்டு ஒரு கடையில் போய் கேட்டேன். ஸோ கேட்டப்ப அவங்க என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மாலை 1500 ரூபா சொன்னானுங்க கடையில். ஸோ அதுக்கு இது எவ்வளவோ பெட்டர், அதோட இது கொஞ்சம் குவாலிட்டியாகவே இருக்குன்னு சொல்லலாம். ஸோ அதை அந்த ஞாபகத்தமாக தான் சரி வாங்குறதும் வாங்கிட்டோம், இவர்கிட்ட வாங்கிட்டு போயிடலாம், இவருக்கும் கொஞ்சம் அவங்களுக்கும் கொஞ்சம் நம்ம சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும்ல. ஸோ அங்கே யாருமே வாங்கலை, நாங்கள் மட்டும்தான், நானே எங்கள் அண்ணன் எல்லாருமே கிட்டத்தட்ட அவர்கிட்ட மட்டுமே எல்லாம் வாங்கினோம். ஸோ அப்படி வந்து ஞாபகத்தமாக இதை வாங்கிட்டு வந்தேன். ஸோ மற்ற விஷயங்கள்லாம் சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு வாங்கிட்டு வந்தது அதெல்லாம் இருக்குது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன, நீங்கள் பாதயாத்திரை போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்கள் பாதயாத்திரை போகிறீங்க அப்படின்னா சாப்பாடு கண்டிப்பாக கொண்டு போகாதீங்க. ஏன்னா நான் நிறைய விஷயங்கள் இடையில கவர் பண்ணல. ஏன்னா எல்லாமே கிடச்சிது. ஐஸ்கிரீம் அதை கொண்டு உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ஐஸ்கிரீம், சாப்பாடு, ஜூஸ், பிஸ்கட்னு சொல்லிட்டு எல்லாமே கிடைக்கும். ஸோ அவ்வளோதான், இந்த பாதயாத்திரை வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. எனக்கு செம்ம டயர்டாக இருக்குது. ஸோ அப்படியே போயிட்டு என்னோடய ஸ்டூடியோ, அதாவது நீங்கள் எல்லோரும் பார்த்துட்ருப்பீங்களா, டெய்லியும் வீடியோஸ் வந்து பார்த்துட்ருப்பீங்க. ஸோ அங்கே ஸ்டூடியோவில் வந்து பெட்ரு இங்கே தான் இருக்கும். அப்படியே படுத்து தூங்க வேண்டியதான். ஸோ அடுத்து என்ன அப்படின்றத நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.